அகமதாபாத் விமான விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விமான விபத்து நடந்த இடத்தில் நடைபெற்று வரும் மீட்புப் பணிகளை பார்வையிட்டார். அகமதாபாத் விமான நிலையத்திற்கு இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் லண்டன் புறப்பட்ட விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே அருகிலுள்ள மேகனி நகர் எனும் பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளமை விசேட அம்சமாகும். என் மகன் கட்டடத்திலிருந்து குதித்தார். விமான விபத்தில் நூலிழையில் உயிர் தப்பியவரின் தாய் பேச்சு. ஏர் இந்தியா விபத்துக்கு பிறகு விடுதி கட்டிடத்திலிருந்து நூலிழையில் தனது மகன் உயிர் தப்பியதை பெண்ணொருவர் நினைவு கூர்ந்தார். நேற்று பிற்பகல் குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள மேகனி நகரில் ஏர் இந்தியா விமானம் ஒன்று புறப்பட்ட சிறிது நேரத்திலே விபத்துக்குள்ளானது. ஏஐ எழுநூற்றி எழுபத்தி ஒன்று விமானமாக இயங்கும் போயிங் எழுபத்தெட்டாயிரத்து எழுநூற்றி எட்டு விமானம் இரண்டு விமானிகள் மற்றும் பத்து கேபின் பணியாளர்கள் உட்பட இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரை ஏற்றி சென்றது. இதில் விமானத்தில் சென்ற இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். மேலும் மருத்துவக் கல்லூரியின் விடுதியின் மீது விமானம் விழுந்ததால் மருத்துவ மாணவர்கள் பத்து பேரும் உயிரிழந்தனர். இந்த நிலையில் ஏர் இந்தியா விபத்துக்கு பிறகு விடுதி கட்டிடத்திலிருந்து நூலிழையில் தனது மகன் உயிர் தப்பியதை பெண்ணொருவர் நினைவு கூர்ந்தார். அவர் கூறுகையில், தனது மகன் மதிய உணவு இடைவேளையின் போது விடுதிக்கு சென்றிருந்தார். விமானம் அங்கே விபத்துக்குள்ளானது. என் மகன் பாதுகாப்பாக இருக்கிறார். நான் அவனிடம் பேசியுள்ளேன். அவன் இரண்டாவது மாடியிலிருந்து குதித்தான். அதனால் அவனுக்கு சில காயங்கள் ஏற்பட்டன என்று ரமிலா பெண் கூறினார். மேலும் தீயிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள பலரும் கட்டிடத்தின் மேல் தளத்திலிருந்து கீழே குதித்ததாக நேரில் பார்த்த பலர் பகிர்ந்து கொண்டனர். தாக்குதலை ஆரம்பித்தது இஸ்ரேல். ஈரான் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கும் நிலையில் இரு நாடுகளும் தங்களது வான்வழியை மூடியுள்ளன. ஈரானில் விமான சேவைகள் நிறுத்தப்பட்டு அந்நாட்டின் வான்வழி மூடப்பட்டுள்ளது. அதேபோல் ஈரான் பதில் தாக்குதல் நடத்தும் என்பதால் இஸ்ரேலும் தனது வான்வழியை மூடியுள்ளது. இஸ்ரேல் ஈரானின் மீது முன்கூட்டியே தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக அதன் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் அறிவித்துள்ளார். விமான விபத்து நடந்த இடத்தில் கருப்பு பெட்டி மீட்பு. அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்ட நிலையில் விபத்து குறித்த காரணம் விரைவில் தெரியவரும். நேற்று பிற்பகல் குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள மேகனி நகரில் ஏர் இந்திய விமானம் ஒன்று புறப்பட்ட சிறிது நேரத்திலே விபத்துக்குள்ளானது. ஏஐ நூற்றி எழுபத்தி ஒன்று விமானமாக இயங்கும் போயிங் எழுபத்தெட்டாயிரத்து எழுநூற்றி எட்டு விமானம் இரண்டு விமானிகள் மற்றும் பத்து கேபின் பணியாளர்கள் உட்பட இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரை ஏற்றி சென்ற நிலையில் விபத்துக்குள்ளானது. பற்றி எரியும் மத்திய கிழக்கு. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் இஸ்ரேலின் மீது சுமார் நூறு ட்ரோன்களை ஏவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தற்போது இந்த அச்சுறுத்தல்களை தடுத்து நிறுத்துவதற்கு பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்தி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.